Kannada மொழி குறித்து kamal அவர்களுடைய கருத்துக்கு பல விதமான எதிர்ப்புகளும் சர்ச்சைகளும் வந்து கர்நாடகாவில் உருவாகியிருக்க இந்த சூழல்ல kamal அவர்கள் மன்னிப்பு கேட்டால் மட்டுமே thug life படம் கர்நாடகாவில் வெளியிடப்படும் அப்படின்ற ஒரு நிர்பந்தத்தை வந்து கர்நாடகா திரைப்பட வர்த்தக சங்கமானது அறிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மன்னிப்பு கேட்கல அப்படின்னா கர்நாடகாவை பொறுத்த வரைக்கும் thug life படம் வெளியிட முடியாது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம கர்நாடகாவினுடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய சித்தாராமையா அவர்களுமே கமல்ஹாசன் அவர்களுடைய கருத்துக்கு எதிர்கருத்தை தான் வந்து முன் வச்சிருக்கிறாரு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல thug life படத்தினுடைய தற்போதைய நிலை என்ன, கர்நாடகாவில் thug life படம் வெளியிடப்படுமா படாதா அப்படின்றத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். மணிரத்னம் அவர்களுடைய இயக்கத்துல கமல்ஹாசன், சிம்பு போன்றவர்களுடைய நடிப்புல thug life படமானது உருவாகி இருந்த நிலையில தற்போது ஜூன் 5ஆம் தேதி வெளிவர போறதாக செய்திகளானது வெளியாகி இருந்தது. அதுக்காக படக்குழுவினர் பல்வேறு இடங்கள்ல, வெவ்வேறு மாநிலங்கள்ல, வெளிநாடுகள்ல படத்தினுடைய ப்ரமோஷன்ல ஈடுபட்டு இருந்தாங்க. அப்படி ப்ரமோஷனின் போதுதான் கமல்ஹாசன் அவர்களுடைய கருத்துக்கள் பெரும் சர்ச்சையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. கர்நாடகாவில படத்தினுடைய ப்ரமோஷனுக்காக போயிருந்தப்போ தமிழ் மொழியிலிருந்து தான் பிறந்தது கன்னட மொழி, அதனால தமிழ் மொழி பேசுபவர்களும் சரி கன்னட மொழி பேசுபவர்களும் நம்ம எல்லாருமே ஒண்ணுதான் அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருந்தாரு. இது பெரும் சர்ச்சையை வந்து கர்நாடகாவில எழுப்புச்சு அப்படின்னு பார்த்தோம். அந்த வகையில கன்னடர்களினுடைய மொழியையும் அவர்களுடைய மனதையும் கமல்ஹாசன் அவர்கள் புண்படுத்திட்டாரு அப்படின்ற வகையில நிறைய எதிர்ப்புகளானது கமல்ஹாசன் அவர்களுடைய கருத்துக்கு வந்தது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா தக் லைஃபினுடைய போஸ்டர்ஸா இருக்கட்டும், கமல்ஹாசன் அவர்களுடைய புகைப்படங்கள், இப்படி எல்லாமே வந்து கிழித்தெறியப்பட்டது கர்நாடகாவில. அந்த வகையில பார்க்கும் பொழுது கர்நாடகாவினுடைய அரசியல் கட்சிகளும் சரி, அரசியல் தலைவர்கள், முதலமைச்சர், அமைச்சர் எல்லாருமே வந்து கமல்ஹாசனுக்கு அவர்களுடைய எதிர்ப்பை வந்து முன் வச்சிருந்தாங்க. அந்த வகையில கன்னட மொழியை பற்றிய வரலாறு கமல்ஹாசன் அவர்களுக்கு தெரியல, கன்னட மொழிக்கு நிறைய வரலாறு இருக்கு அப்படின்றத வந்து அமைச்சர்களும் முதலமைச்சரும் வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் thug life படத்துக்கு பெரிய நெருக்கடியானது உருவாகுச்சு. அந்த வகையில கமல்ஹாசன் அவர்கள் இப்போ ஜூன் 5ஆம் தேதி நெருங்கி வரக்கூடிய காரணத்தினால கர்நாடகாவில படத்தை வந்து வெளியிடணும், அதுவும் கூடிய பாதுகாப்போட ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற காரணத்திற்காக கர்நாடகாவினுடைய உயர் நீதிமன்றத்தை நாடியிருந்தாரு கமல்ஹாசன் அவர்கள். திரையரங்குகள்ல போலீஸ் பாதுகாப்புகளோட இந்த திரைப்படத்தை வெளியிடணும்னு சொல்லி அவருடைய தரப்புல இருந்து வழக்குகளானது பதிவு பண்ணப்பட்டது. கமல்ஹாசனுடைய இந்த வழக்கை கர்நாடகாவினுடைய உயர் நீதிமன்ற நீதிபதி நாகபிரசன்னா அப்படின்றவருடைய தலைமையில தான் இந்த வழக்கானது விசாரிக்கப்பட்டது. அப்படி kamal தரப்புல இருந்து இந்த வழக்கிற்கான சில விஷயங்களை வந்து சமர்ப்பணம் பண்ணியிருந்தாங்க. அந்த வகையில thug life படம் 300 கோடி ரூபாய் செலவுல எடுக்கப்பட்ட படம். இந்த படத்திற்கு போதிய பாதுகாப்போட இந்த படத்தை கர்நாடகாவில ரிலீஸ் பண்ணணும்னு சொல்லி kamal தரப்புல இருந்து சொல்லப்பட்டது. இதற்கு நீதிபதி அவர்கள் வந்து தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னட மொழி பிறந்தது அப்படின்றதுக்கு எந்த ஆதாரத்தோட கமல்ஹாசன் அவர்கள் இந்த கருத்தை முன் வச்சாரு, கமல்ஹாசன் அவர்கள் மொழி வல்லுநரா அப்படின்னு பல கேள்விகளை கமல்ஹாசனை எதிராக எழுப்பியிருக்கிறாங்க. இது கமல்ஹாசனுக்கு மீண்டும் ஒரு நெருக்கடியை தான் உருவாக்கியிருக்கு அப்படின்றத பார்க்க முடியுது. அதே மாதிரி 300 கோடி ரூபாய் செலவுல படம் எடுத்திருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அது கமல்ஹாசனாக இருந்தாலும் சரி, வேறு யாராக இருந்தாலும் சரி, மக்களுடைய மனதை புண்படுத்துற வகையில யாருமே பேசக்கூடாது. கமல்ஹாசன் அவர் அதை செஞ்சிருக்கிறாரு, அதனால அவர் கண்டிப்பா மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கிறது மட்டும்தான் இதற்கான ஒரு தீர்வா இருக்க முடியும்னு சொல்லி நீதிபதி நாகபிரசன்னா அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த காரணத்துக்காக நீதிபதியினுடைய கருத்துக்களை பார்க்கும்போது thug life படம் ரிலீஸ் ஆகணும், கர்நாடகாவில் போதிய வசூலை வந்து பிடிக்கணும் அப்படின்ற காரணத்துக்காக கமல்ஹாசன் அவர்கள் மன்னிப்பு கேட்பாரு அப்படின்ற மாதிரி கருதப்பட்டது. ஆனா அவர் என்ன செஞ்சாரு அப்படின்னு பார்க்கும்போது இந்த நீதிமன்றம் சம்பவம் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு இடையில கமல்ஹாசன் அவர்களுடைய தரப்புல இருந்து கர்நாடகாவினுடைய பிலிம் சேம்பருக்கு கடிதங்களானது எழுதப்பட்டிருக்கு. அந்த கடிதத்துல கன்னட மொழி குறித்து எதற்காக பேசினாரு அப்படின்றது குறித்து சில விளக்கங்களை வந்து கொடுத்திருக்கிறாரு. அந்த விளக்கத்துல வந்து என்ன குறிப்பிட்டிருந்தாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது, நாம் எல்லாரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் அப்படின்றத வலியுறுத்துறதுக்காக தான், அப்படின்றத சொல்வதற்காக தான் நான் கன்னட மொழி குறித்து பேசினேன், வேற ஏதும் அவமதிப்பதற்காக நான் பேசவில்லை, என்னுடைய கருத்துக்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது, அரசியல் ரீதியாக அது வேறு மாதிரி சித்தரிக்கப்படுது அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. இதையடுத்து கமல்ஹாசன் மூலமாக சிவராஜ்குமாரும் அதிகமாக பாதிக்கப்பட்டதாகவும் அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. என் மூலமாக சிவராஜ்குமாரும் வந்து நிறைய பாதிக்கப்பட்டுட்டாரு, நிறைய அவமானங்களை வந்து சந்திக்கிறாரு, அது எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கு. ஏன்னா அவர் மேல நான் வந்து உண்மையான ஒரு அன்பின் வெளிப்பாடா தான் நான் அதை பகிர்ந்தேன். நம்ம கன்னட மொழி, தமிழ் மொழி, மலையாள மொழி, தெலுங்கு அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து ஒரே மொழி குடும்பத்தை சார்ந்ததுதான். ஒற்றுமையை வந்து காட்டுற வகையில தான் நான் வந்து அந்த மாதிரி கன்னட மொழியை குறித்து பேசினேன். எப்பவுமே நான் வந்து அமைதியின்மையையும் ஒரு விரோதத்தையும் வந்து வளர்க்குற வகையில நான் எப்பவுமே செயல்பட மாட்டேன் அப்படின்றத நான் தெரிவுபடுத்திக்கிறேன். அதே மாதிரி சிவராஜ்குமார் அவர்கள் என் மூலமாக நிறைய அவமானத்தை சந்திக்கிறது எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி அந்த கடிதத்துல வந்து அவருடைய விளக்கத்தை வந்து கொடுத்திருக்கிறாரு. இது கன்னட நீதிமன்றத்திலையுமே வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே விசாரணையில இருந்த வழக்குக்கு தீர்ப்பானது 2:30 மணிக்கு வந்து ஒத்திவைக்கப்பட்டது. அப்படி 2:30 மணிக்கு மீண்டும் விசாரணைக்கு வரும்போது கமல்ஹாசன் அவர்கள் எழுதிய அந்த கடிதமானது நீதிபதி முன்னாடி சமர்ப்பிக்கப்பட்டது. நீதிபதி அந்த கடிதத்தில் கொடுக்கப்பட்டிருந்த விளக்கங்களை வந்து முழுமையாக படிச்சுட்டு அவங்க அவங்களுடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அந்த வகையில மன்னிப்பு கேட்கிறது அப்படின்ற மாதிரி மன்னிப்பு அப்படின்ற ஒரு விஷயமே வந்து இந்த கடிதத்துல இல்ல. மன்னிப்பு கேட்டா இந்த பிரச்சனை முழுமையாக முடிந்துவிடும், ஆனா மன்னிப்பு கேட்காம எதற்காக இப்படி சுத்தி வளைக்கிறீங்க அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. அதே மாதிரி நீதிமன்றம் கமல்ஹாசன் அவர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கல, பிலிம் சேம்பர் தான் வந்து மன்னிப்பு கேட்கிறாங்க. அதனால மன்னிப்பு கேட்டால் மட்டுமே இந்த பிரச்சனைக்கு தீர்வாக இருக்கும் அப்படின்றத நீதிபதியே வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதற்கு கமல்ஹாசன் அவர்களுடைய சார்பில் ராஜ்கமல் பிலிம் இன்டர்நேஷனல் அவங்க தரப்புல இருந்து வாதாடிய வழக்கறிஞர்கள் thug life படத்தை கர்நாடகாவில் சிறிது காலம், அதாவது கொஞ்ச நாளைக்கு அப்புறமா வெளியிடுறோம் அப்படின்னு சொல்லி ரிலீஸ் டேட்டை வந்து தள்ளி வைக்கிறோம் அப்படின்ற மாதிரி கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த வகையில இந்த வழக்கானது 10ஆம் தேதிக்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. இப்படி thug life படத்திற்கான நெருக்கடி வலுப்பெற்றிருக்க இந்த சூழல்ல ஆபரேஷன் சிந்தூர் பற்றிய விளக்கம் கொடுப்பதற்காக கனிமொழி அவர்களுடைய தலைமையில இந்தியாவின் சார்பில் ஒரு குழுவானது ஸ்பெயினுக்கு போயிருந்த நேரத்துல கனிமொழி அவர்களிடம் ஒரு கேள்வியானது எழுப்பப்பட்டது. இந்தியாவினுடைய தேசிய மொழி என்ன அப்படின்ற கேள்வியை வந்து முன்னிறுத்தாங்க. அதுக்கு கனிமொழி அவர்கள் யூனிட்டி இன் டைவர்சிட்டி, வேற்றுமையில் ஒற்றுமை காண்பதுதான் இந்தியாவினுடைய தேசிய மொழி அப்படின்றத வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்படி இந்தியாவுல இன்னுமே மொழி பிரச்சனைகள் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல கனிமொழி அவர்களுடைய கருத்தானது கவனம் பெற்றிருக்கு. இப்போ கனிமொழி அவர்கள் இப்ப இந்தியாவுக்கு வந்துட்டாங்க. அவங்களுக்கும் பலவிதமான வரவேற்புகளோட அவங்கள வந்து வரவேற்றிருக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரியான ஒரு சூழல் தான் இந்தியாவுல இருந்துட்டு இருக்கு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. kamalhaasan அவர்களுடைய கருத்துக்கு கர்நாடகாவுல இந்த அளவுக்கு எதிர்ப்புகள் இருந்தாலுமே தமிழகத்துல kamalhaasan அவர்களுடைய பக்கம்தான் பல பேர் வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க. குறிப்பாக அரசியல்வாதிகள், அரசியல் கட்சிகள், பிரமுகர்கள் அப்படின்னு எல்லாருமே வந்து kamalhaasan அவர்களுக்கு ஆதரவாக அவங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில kamalhaasanக்கு ஆதரவாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் திரு சீமான் அவர்கள் அவருடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. வரலாற்று ரீதியாக தமிழிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம் அப்படின்றதுல ஒப்புக்கொள்றதுல உங்களுக்கு என்ன ஈகோ அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. kamalhaasan அவர்களுடைய கருத்து முழுக்க முழுக்க உண்மை அப்படின்றதையுமே அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி நான் விசிக கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களுமே kamalhaasan அவர்களுக்கு சார்பாக தான் வந்து பேசியிருக்கிறாங்க. அவங்களுக்கு அவருடைய கருத்துக்கு மிகவும் சரியானதுதான் அப்படின்ற மாதிரி தான் அவருடைய கருத்தையுமே பதிவு பண்ணியிருக்கிறாரு. நிறைய திரைப்பட பிரபலங்களும் kamalhaasan அவர்களுக்கு ஆதரவாக கருத்துக்களை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி kamalhaasan அவர்களுமே தான் ஒருபோதும் தவறு செய்யாமல் மன்னிப்பு கேட்க மாட்டேன் அப்படின்றதையுமே வந்து பகிர்ந்திருக்கிறாரு இன்னொரு பிரஸ் மீட்ல. அதாவது தன்மேல் தவறு இருக்கும் பட்சத்துல நான் கண்டிப்பா மன்னிப்பு கேட்பேன், இது வரலாற்று ரீதியாகவே வந்து தமிழில் இருந்துதான் கன்னடம் பிறந்தது அப்படின்றது உண்மையானதுதான். எனக்கு தெரிந்த வகையில அது நான் என்னுடைய கருத்து உண்மையாக இருக்கிற பட்சத்துல நான் எதற்காக மன்னிப்பு கேட்கணும் அப்படின்றத, அதாவது thug life படத்திற்காக வேறொரு இடத்துல அந்த கருத்தை வந்து முன் வச்சிருக்கிறாரு. இந்த சூழல்ல thug life படத்தினுடைய ரிலீஸ் ஆனது விரைவில் ஜூன் 5ஆம் தேதி வெளியே வர போற இந்த சூழல்ல பார்க்கும்பொழுது kamalhaasanனுடைய கரியர்லேயே thug life படத்திற்கு பெரிய அளவுல வரவேற்பானது இருப்பதாக செய்திகளும் வெளியாகியிருக்கு. வெளிநாடுகளிலுமே வந்து thug life படத்தினுடைய ப்ரீ புக்கிங் டிக்கெட்ஸ் எல்லாமே வந்து ப்ரீ புக்கிங்கா வந்து நிறையவே சேல் ஆயிருக்கு அப்படின்ற செய்திகளும் வெளியாகியிருக்கு. கர்நாடகாவில் thug life படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்றத நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புல தான் பார்க்க முடியும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரியான செய்திகளை தொடர்ந்து தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.